சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, ரபீஉல் அவ்வல் முதல் வசந்தம் ஆரம்பமாகி இருக்கிறது. இன்று ரபீஉல் அவ்வல் ஆரம்பமாகி இருக்கிறது. ரபீஉல் அவ்வல் என்று சொன்னதுமே முஃமின்களுக்கு நினைவுக்கு வரக்கூடியது எது என்று சொன்னால், அண்ணலம் பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறப்பு நினைவுக்கு வரும் என்பது அன்பிற்கினியவர்களே, அதிலே மாற்று கருத்து இல்லை. உண்மையான மூமின்களுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய பிறப்பு தான் நினைவுக்கு வரும். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹுக்கு சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை பற்றி திருமறையிலே பல இடங்களிலே பலவிதமாக சொல்லித் தந்திருப்பதை நாம் பார்க்கிறோம். ஒரு இடத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை சொல்லுகிற பொழுது, வரஃபஅனா லக திக்ரக், உம்முடைய திக்ர், திக்ர் என்று சொன்னால் இந்த இடத்திலே புகழை, உம்முடைய நினைவை நாம் உயர்த்தி கொண்டே இருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த புகழை, அந்த நினைவு, அந்த நினைவுகளை நாம் உயர்த்தி கொண்டே இருக்கிறோம், உமக்கு நாம் உமர்த்தி கொண்டு உம்மை நாம் உமர்த்தி கொண்டே இருக்கிறோம், உயர்த்தி கொண்டே இருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தனது திருமறையிலே சொல்லித் தருகிற செய்தியை நாம் பார்க்கிறோம். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்தினுடைய மங்கா புகழ் பெற்றிருக்கக்கூடிய ஒரு அற்புத மனிதர் என்று சொன்னால் அன்பிற்கினியவர்களே, அது மிகையான விஷயம் அல்ல. நம்மள வேண்டாம், சிலர் இந்த ரபியுல் வந்துட்டாலே என்ன செய்வாங்கன்னு சொன்னா உடனே கதற ஆரம்பிச்சிருவாங்க. ஆ, ரபியுல் வந்துருச்சு, நபியை புகழ்றாங்க, நபியை புகழ்றாங்க, அது மார்க்கத்துக்கு முரணானது அப்படின்னு செய்வாங்கன்னு சொன்னா கதற ஆரம்பித்து விடுவார்கள். நபியினுடைய பிறப்பு மூமின்களுக்கு மகிழ்ச்சியை தரக்கூடியது, ஷைத்தான்களுக்கு எரிச்சலை ஊட்டக்கூடியது.
நான் ஷைத்தானை தான் சொல்றேன், வேற யாரையும் சொல்லலை, யாரும் கோவிச்சுக்க வேண்டாம். அன்பிற்கினியவர்களை, ஏன் அப்படின்னு சொன்னா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வரஃபஅனா லக திக்ரன்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அல்லாவே புகழ உயர்த்திக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்றான். அப்படிங்கும்போது நாம யாருமே வந்து அதுக்காக வேண்டி ரொம்ப வருத்தம்லாம் பட்டுக்க வேண்டிய அவசியம் இல்லை. குர்ஆன்ல பாருங்க, அல்லாஹ் ஒரு சூறாவையே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேர்லயே வச்சிருக்கிறான். முஹம்மத் அப்படிங்கிற ஒரு சூறா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர்களிலேயே என்ன செய்யுதுன்னு சொன்னா ஒரு அத்தியாயத்தையே வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா வைத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். முஹம்மத் அப்படிங்கிற ஒரு அத்தியாயம் அன்பிற்கினிய நாற்பத்தி ஏழாவது அத்தியாயம் அந்த அத்தியாயம். அதே போல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்குரிய சிறப்பு பெயர்களாக இருக்கக்கூடிய அந்த பெயர்களை கொண்டே அத்தியாயங்கள் அமைக்கப்பட்டு இருப்பதை நாம் பார்க்கிறோம். யாசீன் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொல்லப்படுகிற ஒரு சிறப்பு பெயர். தாஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு சொல்லப்படுகிற ஒரு சிறப்பு பெயர். அதே போன்று முஸம்மில், யா அய்யுஹல் முஸம்மில் அப்படின்னு அல்லாஹ் கூப்பிடுவான், அல்லாஹ் அற்புதமா அழைப்பான். அப்படி முஸம்மில்ங்கிறது ஒரு சிறப்பு பெயர், முதஸ்ஸிர் ஒரு சிறப்பு பெயர். இன்னும் இது போல பல சிறப்பு பெயர்களை கொண்டு வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா தன திருமறையிலேயே அழைப்பதையும் அத்தியாயங்களுக்கு பெயர் சூட்டியிருப்பதையும் நாம் பார்க்கிறோம். அப்படி இருக்கும்போது நாம அதில் போய் வருத்தப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. எப்படி புகழ்றது, எப்படி எப்படி அப்படின்னு அப்படின்னு நம்ம வருத்தப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நாம் புகழ்ந்தாலும் புகழாவிட்டாலும், நாம புகழ்ந்தாலும் புகழாவிட்டாலும், அல்லது புகழணும் சொல்லி நாம புகழை தூக்கி பிடித்தாலும், புகழவே கூடாது என்று சொல்லி ஒரு புறம் கங்கணம் கட்டி கொண்டிருந்தாலும், அன்பிற்கினியவர்களே, அதிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு எதுவும் வந்துவிடப் போவதில்லை. ஏன் அப்படின்னு சொன்னா பாருங்க, நம்ம தினம் தினம் பாங்கு சொல்லுகிறோமா இல்லையா? என்னங்க, நம்ம பாங்கு சொல்றோம் இல்லை? உலகத்துல ஆயிர லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான பள்ளிவாசல்கள் இருக்கு. அது மட்டும் இல்ல, சூரியன் உதித்ததில் இருந்து அது நகர்ந்து கொண்டு நகர்ந்து கொண்டு அப்படியே இருபத்தி நாலு மணி நேரம் சுத்திக்கிட்டே இருக்கு பார்த்தீங்களா? இருபத்தி நாலு மணி நேரமும் பாங்கோசை ஆங்காங்கே கேட்டுக்கொண்டே இருக்கிறதா இல்லையா? அந்த பாங்கோசையிலே சொல்லப்படுகிற ஒரு வார்த்தை அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் சொல்றோமா இல்லையா? சொல்லப்பட்டு கொண்டே இருக்கு. அல்லாஹ்வே ஏற்பாடு பண்ணிட்டான்.
அந்த பாங்கின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த உலகத்துல நினைவுபடுத்தப்பட்டு கொண்டே இருப்பார்கள், சொல்லப்பட்டு கொண்டே இருப்பார்கள். நாம சொன்னா என்ன, சொல்லலன்னா என்ன? அன்பிற்கினியவர்களே, தொழுகிறோம் இல்லை, ஃபர்ல தொழுது ஃபர்லா தொழுது ஃபர்ல தொழுதாலும் சரி, நபில்களை தொழுதாலும் சரி, சுன்னத்தான தொழுகையும் தொழுதாலும் சரி, நாம அத்தஹியாத்துன்னு சொல்லி ஒரு இருப்பு இருக்கிறோங்களா, அந்த அத்தஹியாத்துல நாம கண்டிப்பா நாம ஓதுறோம், அஸ்ஸலாமு அலைக்க ஐயுஹன் நபியு ஓதுறோமா இல்லையா? நபியை பார்த்து தினம் தினம் தொழுகையை நாம சலாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு நாம சலாம் சொல்லிக்கொண்டே இருக்கிறோம் என்பதையும், ஆக அல்லாஹ் இந்த ஏற்பாட்டை செஞ்சு வச்சுட்டான். அதனால வந்துட்டு இன்னைக்கு கதற வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ரசூலுல்லாஹ் புகழலாமா புகழலாமா அப்படின்னு கதற வேண்டிய அவசியமும் இல்லை. அன்பிற்கினியவர்களே, நாம் அந்த கதறக்கூடியவர்களை பார்த்து அச்சப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. அன்பிற்கினியவர்கள், இது மாதிரி நிறைய சொல்லலாம். நான் சமீப காலங்கள் நடந்த ஒரு ஒரு சில நிகழ்வுகளை நான் சொல்லுகிறேன். ஒரு சில நிகழ்வுகளை நான் என்ன செய்யணும்னு சொன்னா நான் இங்க சொல்லணும். அதுக்கு முன்னாடி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே நடந்த ஒரு நிகழ்வு பாருங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஆண் குழந்தைகள் பிறந்து இறந்தன. மொத்தம் ஏழு பிள்ளைங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு ஏழு பேர குழந்தைகள், ஏ ஏழு பிள்ளைங்க. அவங்களுக்கு ஏழு பிள்ளைகள், எட்டு பேர குழந்தைகள். அந்த ஏழு பிள்ளைகளிலே ஒரு குழந்தை ஒரு குழந்தை இப்ராஹிம் அப்படின்னு பெயர் வைக்கப்பட்ட குழந்தை. அது இப்போ என்ன செய்யுதுன்னு சொன்னா, அந்த சிறு வயதிலேயே சிறு பாலகராக இருக்கிற பொழுதே அல்லாஹ் அதுக்கு மௌத்த கொடுத்துடுறான். அந்த குழந்தை இறந்து போகுது. இப்ப இறந்த உடனேயே அங்க இருக்கிற குறைஷிகள் எல்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு சொன்னா, முஹம்மது சந்ததியை இழந்து விட்டார், முஹம்மது சந்ததியை இழந்து விட்டார், இனி அவருடைய வாழ்க்கை முடிய போகிறது, அவ்வளவுதான், இனி அதுக்கு பிற்பாடுலாம் யார் இவரை பத்தி பேசிக்கிட்டு இருக்க போறாங்க அப்படின்னு சொல்லி அந்த குறைஷி மக்கள் என்ன செய்றாங்கன்னு சொன்னா சொல்லுகிறார்கள். இதெல்லாம் சஹீஹான ஹதீஸ்ல பதிவு பெற்று பதிவு செய்ய பதிவு செய்ய வைத்த வைக்கப்பட்டிருக்கிற செய்தி, நாம ஏனோதானு சொல்லல. அன்பிற்கினியவர்களே, அவங்க சொல்றாங்க, சந்ததியற்றவர், இத்தோடு இவருடைய வாழ்க்கை முடிந்து விட்டது என்று என்ன செய்றாங்கன்னு சொன்னா ஒரு முடிவுக்கு வர்றாங்க. அதனால இதுமே இவரை பற்றி பேசுவதற்கு என்ன இருக்கு, பேசாம விட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைக்கு வர்றாங்க. சிலர் கவலையோடு இருக்கிறாங்க, இந்த முகமது நம்முடைய மார்க்கத்தை வந்து அழித்து கொண்டு இருக்கிறார் சொல்லி கவலையுற்று இருக்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் என்ன செய்றாங்கன்னு சொன்னா, அவங்க அவங்களோடு இருக்கக்கூடிய அந்த குறைஷி மக்கள்லாம் கவலையை விடுங்க, அங்க பாருங்க குழந்தையே இல்லை, ஆண் வாரிசே இல்லை, அவர் பெயரை சொல்லுவதற்கு பின்னால் யார் இருக்கிறாங்க, அப்படி இருக்க நீங்கள் எதுக்காக வேண்டி கவலைப்பட வேண்டும், வரலாற்றில் இருந்து மறைந்து போவார், அன்னைக்கு அவங்க சொன்ன வார்த்தை, வரலாற்றிலிருந்து அவர் மறைந்து போவார் என்று சொல்லி மக்காவுடைய குறைஷிகள் அன்று என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா, அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மகனார் அப்துல்லா என்ற ஒரு குழந்தை இறந்த போதும் சொன்னாங்க, இப்ராஹிம் என்ற ஒரு குழந்தை இறந்த போதும் இந்த வார்த்தையை சொன்னாங்க. அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களுக்கு இது மாதிரியான நிகழ்வு நடைபெறுகிற பொழுதுதான் அல்லாஹ் அவர்களை உற்சாகப்படுத்தும் முகமாக, கவலைப்படாதீங்க, நீங்க உங்களது புகழை நாம் உயர்த்துவோம், உங்களது புகழை நாம் உயர்த்துவோம் என்று அல்லாஹ் தனது திருமறையிலே சொல்லி வைத்திருப்பதையும் நாம் பார்க்கிறோம். இந்த இன்னா அஅத்தைனாக்கல் கௌசர் சூரா ஓதுறோம் பார்த்தீங்களா? அதுல கடைசி என்னங்க வரும்? இன்ன ஷானியக ஹுவல் அபுத்தர். அபுத்தர்னா சந்ததியற்றவர்னு அர்த்தம். சந்ததியற்றவர் அப்படின்னா ஆண் குழந்தை இல்லாம, சந்ததி இல்லாம. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை பார்த்து சொல்லும் போது அல்லாஹ் சொல்றான், நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு கௌசர் என்ற ஒரு தடாகம் நாளைக்கு மறுமையில இருக்கு. நீங்க மூமின்களுக்கெல்லாம் உங்கள் கரத்தால் அவர்களுக்கு தண்ணீரை நீங்கள் கொடுப்பீர்கள், அவர்கள் குடிப்பார்கள். அவ்வளவு பெரிய பாக்கியம் நிறைந்தவர்கள் நீங்க. எப்படி அல்லாஹ் புகழ்றான் பாருங்க, அல்லாஹ் புகழ்றான். இவ்வளவு பெரிய பாக்கியம் நிறைந்தவர்கள். அவங்க வேணா உங்களை பார்த்து சந்ததி இல்லைன்னு வேணா சொல்லலாம், அவர்கள் தான் சந்ததியற்றவர்கள். தர்ஜுமா வேணா நீங்க எடுத்து பாருங்க, தர்ஜுமாவை எடுத்து நீங்க பாருங்க, அவர்கள் தான் சந்ததியற்றவர்கள் என்று சொல்லி வல்ல ரஹ்மான் ஹக்கு சுப்ஹானஹு வ தஆலா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை புகழுவதை நாம் பார்க்கிறோம். இன்னும் ஆத்தினாக்கள் கௌசர் சூறாவை நீங்க எடுத்து அதனுடைய விரிவாக்க விரிவாக்கம்லாம் படிச்சீங்கன்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே நமக்கு தெரியும். ஆக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களை ஏன் புகழ்றீங்கன்னு கதறினாலும் சரி, கதறவங்களை பார்த்து நாம கதற வேண்டிய அவசியம் இல்லை அப்படிங்கிறது நாம புரிந்து கொள்ளுகிற செய்தி. பாருங்க, இப்ப சமீபத்துல எந்த அளவுக்கு அல்லாஹ் அந்த புகழை உயர்த்துகிறான் அப்படிங்கிறதுக்கான ஒரு நிகழ்வை நான் ஒன்று சொல்லுகிறேன். சமீபத்திய நிகழ்வு என்னன்னு சொன்னா பாருங்க, மை இந்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்ற ஆய்வு வல்லுநர், இந்த செய்தி நமக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் கூட அது எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தி அப்படிங்கிறதுக்காக வேண்டி நான் சொல்லுகிறேன். அந்த ஆய்வு, அந்த வரலாற்று ஆய்வாளர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, ஒரு ஆயிரம் நபர்களை தேர்வு செய்கிறார். உலகத்துல வந்து புகழோடு இருந்துட்டு போனவங்களை அல்லது ஒரு புரட்சியை உண்டு பண்ணிட்டு போனவங்களை ஒரு ஆயிரம் நபர்களை என்ன செய்யறாருன்னு சொன்னா தேர்வு செய்கிறார். அந்த ஆயிரம் நபர்களை என்ன செய்யறாருன்னு சொன்னா தேர்வு செஞ்சுட்டு பின்னாடி அதை நூறாக குறைக்கிறார். தன்னுடைய ஆய்விலே அந்த ஆயிரத்தை நூறாக குறைத்து கொண்டு குறைத்து கொண்டு ஒரு புத்தகத்தை எழுதுகிறார். ஒரு புத்தகத்தை என்ன செய்யறாருங்க, புத்தகத்தை எழுதுகிறார். அந்த புத்தகத்தினுடைய முதல் நபராக, அந்த புத்தகத்திலே அந்த நூறு நபர்களிலே முதலாவது நபராக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கொண்டு வந்து வைக்கிறார்.
நூறு நபர்கள்ல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களை கொண்டு வந்து முன்னால் முதல் நபராக வைக்கிறார். அதற்கு அவர் காரணம் சொல்றார். அந்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லப்படக்கூடிய வரலாற்று ஆய்வாளர், வரலாற்று வல்லுனர், அவர் காரணம் சொல்லுகிறார். சமயமும் சரி, உலகியல் சார்ந்த விஷயமும் சரி. சுருக்கமா சொல்றார் அவர், சமயம் சார்ந்து இருக்கக்கூடிய செய்திகளாக இருந்தாலும் சரி, அதை பற்றிய விஷயத்திலும் சரி, உலகியல் சார்ந்த விஷயத்திலேயும், இந்த ரெண்டிலேயும் மிகப்பெரிய வெற்றியை பெற்றவர் இந்த முகம்மது என்பவர். எனவே அவரை பின்னால் என்ன பின்னால் எனக்கு தள்ளுவதற்கு முடியவில்லை, அவர்தான் முதலிலே கொண்டு வந்து வைக்கப்பட வேண்டியவராக இருக்கிறார் என்ற ஒரு காரணத்தை சொல்லிவிட்டு இன்னொரு காரணத்தையும் அந்த மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஆய்வாளர் சொல்லுகிறார். பதினான்கு நூற்றாண்டுகள் கடந்து விட்டது. ரசூலுல்லாஹ் வந்து எவ்வளவுங்க இப்போ ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஆறு. இப்போ இதே இந்த இந்த பதினான்கு இந்த நூற்றா ஏறத்தாழ இருபதாம் நூற்றாண்டுல இருபத்தி ஒன்னாம் நூற்றாண்டுல தான் இந்த மைக்கேல் மைக்கேல் ஹெச் ஹார்ட்ங்கிறவரும் ஆய்வு செஞ்சு அந்த புத்தகத்தை வெளியிடுறாரு. அன்பிற்கினியவர்களே, அவர் சொல்றாரு, பதினான்கு நூற்றாண்டுகளை கடந்தும் அவர்களின் தாக்கம், அவர்கள் கொண்டு வந்து கொடுத்த அந்த சமயமும் சரி, உலகியல் சார்ந்திருக்கிற அந்த விஷயங்களும் சரி, அதனுடைய தாக்கம் சக்தி குறையாமல், சக்தி கொஞ்சம் கூட குறையாமல் அது இன்னும் மெருகூட்டி மெருகூட்டி கூடிக்கொண்டே இருக்கிறது. எனவேதான் நான் அந்த முகம்மதை முதலாவது நபராக நான் என்னுடைய புத்தகத்திலே வைத்திருக்கிறேன் என்று சொல்லி மைக்கேல் ஹெச் ஹார்ட் என்று சொல்லப்படக்கூடியவர் சொல்லுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக எல்லா துறைகளிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பரவி நிற்கிறார்கள். உலகிய உலகெங்கும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை கணக்கிட்டு பார்க்கிற பொழுது நான்கு நபர்களுக்கு ஒரு நபர் அவர் தன்னுடைய உள்ளத்திலே வைத்திருக்கிறார். அப்புறம் புகழ்ந்தா என்ன, புகழனா என்ன? அந்த புகழக்கூடாதுன்னு சொல்றவங்கள, கதறவங்களை பார்த்து நாம எங்க அச்சப்பட வேண்டி இருக்குது. அன்பிற்கினியவர்களே, எல்லா துறைகளிலேயும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க உயர்ந்து நிற்கிறார்கள். இந்த காரணத்தையும் அந்த ஆய்வாளர் மைக்கேல் ஹார்ட் என்ன செய்றாருன்னு சொன்னா தன்னுடைய புத்தகத்திலே முதலாவதாக கொண்டு வந்ததற்கான காரணமாக சொல்லுகிறார் என்பதை நாம் பார்க்கிறோம். பாருங்க, துருக்கியில ஒரு பூகம்பம் ஏற்பட்டுச்சு. நமக்கெல்லாம் கொஞ்சம் ஞாபகம் இருக்கும் அநேகமா. துருக்கியில ஒரு பூகம்பம். அந்த பூகம்பத்திலே இடிபாடுகளுக்கிடையே பலர் சிக்கி இருந்தார்கள். மீட்பு குழுவினர் அங்கங்கே மீட்டெடுக்கிறார்கள். அந்த இடிபாடுகளுக்கிடையே ஒரு பெண்மணி, ஒரு இஸ்லாமிய பெண்மணி என்ன செய்யறாருன்னு சொன்னா அவரும் சிக்குண்டு இருக்கிறார். ஒரு இஸ்லாமிய பெண்மணி அந்த இடிபாடுகளுக்கு இடையே சிக்கி இருக்கிறார். பார்த்துட்டாங்க, மீட்பு குழுவினர் பார்க்கிறாங்க. அவரை மீட்டெடுக்க பல முயற்சிகளை செய்து இப்போ மீட் வெளியே கொண்டு வரணும். அந்த நிலைக்கு வருகிற பொழுது உள்ளே இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமிய பெண் சொல்லுகிறார், நான் வெளியே வருவதற்கு முன்னால் நான் எனக்கு தலைக்கு ஒரு துணியை கொடுங்கள். என்னுடைய தலைக்கு இப்போ துணி இல்லை, உடம்பெல்லாம் துணி இருக்கு எனக்கு, உடல்ல இப்போ துணி இருக்கிறது, என்னுடைய தலை இப்பொழுது துணி இல்லாமல் இருக்கிறது என்று சொல்லி ஹெட் ஸ்கார்ஃப் ஸ்கார்ஃப் ஏதாவது இருந்தா கொடுங்கன்னு சொல்லிட்டு என்ன செய்றாங்கன்னு சொன்னா தலைக்கான அந்த தாவணியை கொடுங்கன்னு சொல்லி அந்த பெண் கேட்கிறார். சொல்லுற, வெளியே வந்துருங்க, உங்களுக்கு கொடுக்குறோம், நீங்க இடிபாடுகளுக்கு இடையில இருக்கிறீங்க, முதல்ல வெளியே வாங்க, உங்களுக்கு நாங்க கொடுக்கிறோம். இல்லை இல்லை, எனக்கு நீங்க உள்ள அந்த துணியை அனுப்பினாதான், தலைக்குரிய துணியை நீங்கள் உள்ளே அனுப்பினால்தான் நான் வெளியே வருவேன். இதுவரை நான் வயது எத்திய காலத்தில் இருந்து நான் இதுவரை தலைக்கு துணி இல்லாமல் எந்த ஆணுக்கு முன்னாலும் நான் வரவில்லை. எங்க இருக்கிறாங்க? இடிபாடுகளுக்கிடையே உயிருக்கு போராடி கொண்டிருக்கிற நிலை. அந்த நிலையிலேயும் என்ன செய்றாங்கன்னு சொன்னா சொல்றாங்க, நான் எந்த ஆணுக்கு முன்னாலும் தலைக்கு தலையிலே துணி இல்லாமல் என்னுடைய ரோமங்களை மறைக்காமல் நான் வெளியே வந்ததில்லை. அந்த நிலையிலே நான் இப்படி இன்று மட்டும் நான் எப்படி வெளியே வர முடியும்? எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் என்னுடைய உள்ளத்திலே நீங்கா இடம் பெற்றிருக்கிறார்கள். நான் வேண்டுமானால் சிக்குண்டிருக்கலாம், உயிருக்கு போராடி கொண்டிருக்கலாம், என்னுடைய உயிர் இங்கே போனாலும் பரவாயில்லை, ஆனால் எனக்கு என்னுடைய தூதர் என்னுடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்த அந்த மார்க்கத்தை கொஞ்சமும் நான் விட்டுக் கொடுக்க முடியாது. துணியை கொடுத்தால் வெளியே வருவேன், இல்லை என்றால் உள்ளேயே நான் மாண்டு போகிறேன் என்று சொல்லுகின்ற அளவிற்கு அன்பிற்கினியவர்களே உள்ளத்திலே இடம் பெற்றிருக்கின்றார்கள் என்பதை நாம் பார்ப்போம். யாருங்க இடம் பெற்றிருந்தா? முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க அந்த பெண்மணியினுடைய உள்ளத்திலே அவ்வளவு சிக்கலான நேரத்திலேயும் இடம் பெற்றிருந்தார்கள் என்பதை பார்க்கிறோம். இதுதான் அல்லாஹ்வுடைய புகழை உயர்த்துகிறான். அதான் அதான் அல்லாஹ் சொல்றான், வரஃபஅனா லக திக்ரக். ஒவ்வொரு கால சூழ்நிலையிலும் ஒவ்வொரு இடத்திலையும் ரசூலுல்லாஹ்வுடைய புகழை உயர்த்திக்கிட்டே இருப்பான். அந்த சிக்கலான நேரத்திலே அந்த பெண்மணி சொல்ற வார்த்தை என்னங்க? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை நினைவூர்ந்து சொல்லுகிற வார்த்தையாக பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, தலையை மறைத்ததற்கு பிறகுதான் வெளியே வந்தார் என்று சொல்லி வரலாற்று பக்கங்களிலே ஊடகங்களிலே வெளிவந்த செய்தியாக நாம் பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அதே போல இன்னொரு நிகழ்வு பாருங்க. யமனை சார்ந்திருக்கக்கூடிய தவக்குல் கர்மன் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண், அவரும் ஒரு பெண். அந்த பெண் என்ன செய்யறாருன்னு சொன்னா, விடுதலைக்காக வேண்டி, பெண் விடுதலைக்காக வேண்டி போராடக்கூடிய ஒரு பெண். அது மட்டும் இல்ல, பெண்களின் உரிமைகளுக்காக வேண்டி குரல் கொடுக்கக்கூடிய பெண், பெண்களின் பாதுகாப்பு. இன்னைக்கு பார்க்கிறோம் இல்ல, பல பெண்கள் பெண்களின் பாதுகாப்புன்னு வருவாங்க, ஆனா பின்னாடி போனா பெண்களுக்கு எதிராகவே நடப்பாங்க. அப்படி இல்லாமல் பெண் விடுதலைக்காக வேண்டியும், பெண்களினுடைய உரிமைகளுக்காக வேண்டியும், பெண்களினுடைய பாதுகாப்பிற்காக வேண்டியும் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு குரல் கொடுத்து கொண்டிருந்த யமன் தேசத்தை சார்ந்த தவக்குல் கர்மான் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண். யமன் நாட்டு மக்கள் இந்த பெண்மணிக்கு இரும்பு பெண்மணி என்று பெயர் வைத்தார்கள். இரும்பு பெண்மணின்னு சொல்றாங்க. அதை பார்த்து புரட்சி தாய் என்று என்ன அழைக்கிற அளவிற்கான அவருடைய செயல்பாடுகள். இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு மிக உயரிய விருதான, மிக உயரிய பரிசான, இப்பதாங்க ரொம்ப தூரத்தெல்லாம் இல்ல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல மிக உயரிய பரிசான என்ன பரிசுங்க, நோபல் பரிசு அவருக்கு கொடுக்கப்பட்டது. ரெண்டு இஸ்லாமிய பெண்களிலே இவர் ஒரு பெண்மணி என்பதும் நாம் வரலாற்றிலே பார்க்கிற செய்தி. மிக இளைய வயதிலே, அதுவும் மிக இளைய வயதிலே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அந்த நோபல் பரிசை பெறுகிறாங்க. இப்ப செய்தி என்னன்னு சொன்னா, நோபல் பரிசை பெற்றுக்கொண்டு அங்க வர்றாங்க. ஊடகவியலாளர்கள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அவரிடத்துல வந்து பேட்டி காண்றாங்க. பல விஷயங்களை கேட்டுட்டு கேட்கறாங்க, இது கடுமையான கோடை காலம், கடுமை ரொம்ப கோடை, பயங்கரமான வெப்பம், இந்த வெப்பத்திலேயும் நீங்க மேல ஹிஜாப் அணிஞ்சுக்கிட்டு வந்திருக்கீங்களே, உடம்பெல்லாம் சூடாயிடுமே, இந்த ஹிஜாபை அணியாமல் இருந்திருக்கலாமே அப்படின்னு ஊடகவியாளர்கள் கேட்கிற பொழுது அந்த பெண்மணி சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னா, எனக்கு என் மார்க்கம் என்று ஒன்று இருக்கிறது, இஸ்லாம் என்று ஒன்று இருக்கிறது, அந்த இஸ்லாத்தை கொடுத்த இறை தூதர் முகம்மது என்று ஒருவர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்கள், எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்கள். என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, ஹிஜாபை அணிய வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமிய நான் மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிற எனக்கு கட்டளையிட்டு இருக்கிறார்கள், அவர்களின் கட்டளையை நான் எப்படி மீற முடியும்? இல்லையே, ரொம்ப சூடு உஷ்ணம், அதனால தான் நாங்க கேட்கிறோம். நாளை நரகத்தினுடைய அந்த வெப்பத்தை விட, அவங்க சொன்ன வார்த்தை வரலாறுல பதிவு செய்ய செய்து வைக்கப்பட்டிருக்கிறது, நாளை நரகம் என்று ஒன்று இருக்கிறது, அங்கே இதை விட பன்மடங்கு கூடுதலான உஷ்ணத்தை கொண்டிருக்கக்கூடிய நரக நெருப்பு இருக்கிறது, அதை விட எனக்கு ஒன்றும் இந்த சூடு ஒன்றும் பெரிய விஷயம் அல்ல, என்னுடைய உள்ளத்திலே இருப்பது இறைவனின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள். அன்பிற்கினியவர்களே, அல்லாஹ் எப்படி இந்த மக்களுக்கு மத்தியில் ரசூ ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை உலகம் பூரா பரவுச்சா இல்லையா இந்த செய்தி? அன்பிற்கினியவர்களே, எப்படி சிக்குண்டு இருக்கிற அந்த யமன் தேசத்திலே சிக்குண்ட அந்த பெண்மணியின் மூலமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் இந்த உலகிலே பரவியதோ, அதே போன்று இந்த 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 பெண்மணியினுடைய செய்தியும் வெளியே ஊடகவியலாளர் மூலமாக பரவுச்சு யாரோடு? பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களோடு என்பதை நாம் பார்க்கிறோம் அன்பிற்கினியவர்களே. ஆக கதறுபவர்கள் கதறிக்கொண்டே இருக்க வேண்டியதுதான் அன்பிற்கினியவர்களே.